Welcome to our channel Naavin Suvai Malarattum. Last வீடியோவில் பால் பாயசம் எப்படி செஞ்சோன்றதை பார்த்தோம். அடுத்து எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு டேஸ்டியாகவும் ஈஸியாகவும் எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேவையான பொருட்கள்: கத்திரிக்காய் நாலு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துக்கணும். ரெண்டு வெங்காயத்தை நாலாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ரெண்டு தக்காளியை நாலாக கட் பண்ணிக்கணும். மிளகாத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கணும். எண்ணெய் கால் கப் எடுத்துக்கணும். உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் கொஞ்சம், தாளிக்க கடுகு, வெந்தயம், சீரகம், பூண்டு ஒரு பத்து பல் எடுத்துக்கோங்க. அடுத்து மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. அதில் நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கணும். அடுத்து நறுக்கி வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துக்கணும். எடுத்து வச்சிருக்கிற மிளகாத்தூளை சேர்த்துக்கணும். அடுத்து புளி, கோலி குண்டளவு புளியை சேர்த்துக்கணும். பத்து பல் பூண்டையும் அதில் சேர்த்துக்கணும். கால் ஸ்பூன் மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை எடுத்து இப்போ நை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறோம். கொர கொரையாவோ திப்பி திப்பியாவோ இருந்தால் டேஸ்ட் நல்லா இருக்காது, ஈஸியாகவும் ஆகாது. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதை இப்போ பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ நைஸாக வந்திருக்குன்னு. இப்போ இதில் எண்ணெயை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது எவ்வளோ நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. எண்ணெயை ஊற்றுனதுனால இவ்வளோ நல்லா தலை தலைன்னு மிக்ஸ் ஆகி இப்படி இருக்குது. கேஸ் ஆன் பண்ணி கடாய் வைக்கணும். கடாய் நல்லா காயிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. காஞ்சோடனே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் காயிற வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
இப்போது தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், சீரகம். தாளிப்புக்கு அப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற மசாலாவை கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோமே அந்த அதில் ஸ்டஃப் பண்ணணும். நல்லா எல்லா பக்கமும் ப இருக்கிற மாதிரி ஸ்டஃப் பண்ணி கடாயில் போடணும். நாங்கள் அரியும் போது ரெண்டாக அரிஞ்சிட்டோம். நீங்கள் அரியும் போது நான் நாலாக அரிஞ்சு அது நல்லா உள்ளே எல்லா பக்கமும் மசாலா இருக்கிற மாதிரி ஸ்டஃப் பண்ணி அதில் போட்டுருங்க. இந்த மாதிரி போட்டுட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு காயிலையும் நல்லா ஸ்டஃப் பண்ணணும். அப்போ தான் நல்லா ஜூஸியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும், ஈஸியாகவும் வேலை முடியும். மசாலா எல்லா சைட்லேயும் கவர் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா கத்திரிக்காவும் அதே மாதிரி ஸ்டஃப் பண்ணி போடணும். போட்டதுக்கப்புறம் மீதி இருக்கிற மசாலாவை அந்த கடாயிலேயே போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி அலசி அந்த தட்டை தண்ணி அலசி கொஞ்சம் ஊற்றிடுங்க. தேவையான அளவு ஊற்றிக்கலாம் தண்ணியை. இப்போது மேலாக்கா கொஞ்சம் கலரி விடுங்க. ரொம்ப கலரக்கூடாது, ஏன்னா அந்த மசாலா வந்து அந்த கத்திரிக்காய் உள்ளேயே இருக்கணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெளியில் வந்துடுச்சுன்னா அது காரம் எல்லாம் பிடிக்காது. அதனால தான். இப்போ கேஸை ஹை ஃப்ளேமில் வைக்கணும். இப்போ கத்திரிக்காயில் நல்லா எல்லாத்தையும் ஸ்டஃப் பண்ணி போட்டிருக்கிறது கொஞ்சம் நேரம் வந்து வேக விடணும். அதுக்கு மூடி போட்டு மூடி வைக்கணும். பாருங்கள் இப்போ எப்படி கொதிச்சிட்ருக்குன்னு. நல்லா டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இப்போ கத்திரிக்காய் வந்து கலர் சேஞ்ச் ஆகிறது உங்களுக்கே தெரியுது. இன்னும் கொஞ்ச நேரம் கொதிச்சா கத் எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடும். அதனால் ஒரு திரும்பி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடிடுங்க.
இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மூடியை திறந்து பாருங்கள். எண்ணெய் மிதக்கும் போது குழம்பு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை comment boxஇல் கமெண்ட் பண்ணுங்கள்.